ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து அமெரிக்கா, கனடா, இந்தியா இந்த நாடுகளுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்களை வந்து ஹை லெவலில் பார்ப்போம். ஜி செவன் மாநாடு வந்து கனடாவில் நடக்குது. அதுக்கு மார்க் வந்து என்ன பண்ணார், நம்ம இந்திய பிரதமரை வந்து இன்வைட் பண்ணியிருந்தார். அது ஒரு நல்ல விஷயம். அதேமாரி வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அமெரிக்க அதிபரையும் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஜி செவனில் ஒரு அங்கமான நாடு தான். அதில் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, குறிப்பாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. ஒரு அமெரிக்க அதிபரை இந்த மாநாடுக்கு அழைக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, welcome பண்ணுறப்ப இந்த வெள்ளை தொப்பி போட்டு ஒரு கவுபாய் மாரி இருக்கும், அதை போட்டால் அதை போட்டு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அவரை ஹானர் பண்ணுவாங்க. இந்த டைம் வந்து அந்த ஹானரை நாங்கள் அமெரிக்க அதிபருக்கு தரமாட்டோம் அப்படின்னுட்டு அழுத்த திருத்தமாக சொல்லிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய அசிங்கமாக போயிடுச்சு. யாருக்கு? டொனால்டு ட்ரம்ப்புக்கு. கொஞ்சம் நெஞ்ச சேட்டை பண்ணல, அவர் உலகம் ஃபுல்லாக வம்பு இழுத்து வச்சிருக்கிறாரு. ஏதாவது வயசான காலத்தில் ஏதாவது என்னாச்சு, புத்தி வேலை செய்யலையா என்னன்னு தெரியல, சும்மாவே இல்லாத என்ன பண்ணுறாரு, உலகம் ஃபுல்லாக வம்பு இழுத்து வச்சார். அதோடு விட்டாரா அவர்? ஐம்பத்தோராவது மாகாணமாக கனடாவை வந்து இணைக்க போகிறேன், இல்லை நீங்கள் இணைஞ்சிருங்க அதான் உங்களுக்கு நல்லதுன்னுட்டு என்ன பண்ணுறது, உருட்டுறது மிரட்டுறது. இதெல்லாம் வந்து கனடிய மக்கள் இல்லை, உலக மக்களே யாருமே வந்து ரசிக்கலை. சும்மா வந்தோம்மா ஏதாவது நாட்டுக்கு நல்லது செஞ்சோமா போனோமோன்னு உள்ளாத இருக்கிற நாடெல்லாம் மிரட்டுறது, போகிறது வர்றது இப்படிலாம் வந்து இருந்ததை வந்து கனடிய மக்கள் வந்து சுத்தமாக ரசிக்கலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், ட்ரேடு வார ஆரம்பித்தார். ட்ரேட் வார்னா என்னன்னா வரிகளை அதிகமாக விதிக்கிறது. கனடாலேருந்து ஏதோ ஒரு பொருள் உற்பத்தி வருது, கனடா கொண்டி மல்ல ஒரு உலக நாடுகள் எல்லாத்துக்கும் அந்த வம்பை இழுத்தார். கனடாலேருந்து ஒரு பொருளை இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அதுக்கு வந்து ஐம்பது பர்சன்ட் வரி, நூறு பர்சன்ட் வரி அப்படின்னாங்க. உடனே கனடாக்காரன் சும்மா இருப்பானா? அவனும் என்ன பண்ணான், அமெரிக்காலேருந்து இறக்குமதி இருக்கிற எல்லா பொருட்களுக்கும் வந்து வரி அவன் எவ்வளோ விதிச்சானோ அதேமாதிரி இவனும் ஈக்குவலாக விதித்தான். இது இப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்தில் முடியலடா சாமின்னு என்ன பண்ணார், அதை அப்படியே சைலண்ட்டாக ரிமூவ் பண்ணிட்டார், வெளியில் சொன்னால் அசிங்கன்னுட்டு. இதுக்கு அப்புறமும் என்ன பண்ணாங்க, கனடா மக்கள் அவனை மதி அவரை வந்து என்ன பண்ணாங்க, மன்னிச்சாங்களான்னா மன்னிக்கல. கனடாவில் இவர் சாரி அமெரிக்காவில் எந்த மாகாணத்தில் இவர் அதிகமான ஓட்டு வாங்கி ஜெயிச்சாரோ அந்த மாகாணத்துலேருந்து எந்த பொருள் வந்து இம்போர்ட் ஆகி இங்கே வருதோ அதை எல்லாத்தையும் இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதேமாரி அமெரிக்க பொருட்களுக்கும் அவங்க வந்து ஆதரவு தரதை என்ன பண்ணிட்டாங்க, குறைச்சிட்டாங்க. இதனாலலாம் என்ன ஆயிடுச்சுன்னா அவருக்கு தலைவலி அதிகமாக போயிடுச்சு. அதோடு உள்ள இவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும், உள்ளூர் மக்களையாவது வந்து என்ன பண்ணியிருந்தாரு, உலகம் ஃபுல்லாக வம்பிழுத்து வச்ச உள்ளூர்லையாவது வந்து சும்மா இருந்தியா அப்படின்னா அதுவும் கிடையாது. எலான் மாஸ்க் அப்படின்னு இருக்கார் இல்லைங்களா, இந்த எக்ஸ் வலைதள பதத்தோட உரிமையாளர், அவர்கிட்டையும் வந்து என்ன பண்ணார், சண்டை. அவர் தான் வந்து என்ன பண்ணார், ஒரு முதுகெலும்பாக இருந்தார். அவரோட பிரச்சாரத்துக்கு முதுகெலும்பாக இருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கோடி வந்து அவரோட பிரச்சாரத்துக்காக செலவு பண்ணி அதை ஜெயிக்க வைக்கிறதுக்காக என்ன பண்ணார், மிகப்பெரிய அர்ப்பணிப்பு வேலைகள்லாம் செஞ்சார். எவ்வளோ பிரச்சாரம் பண்ணார், அவருக்காக முன்னிருந்து சப்போர்ட்லாம் பண்ணார். அந்த இணையதளத்தெல்லாம் அவர் வந்து என்ன பண்ணார், பயன்படுத்தினார். இப்படி பயன்படுத்தி அதில் வந்து சக்ஸஸ் ஆகி ஓரளவுக்கு ஜெயிச்சும் போயிட்டார். அவரோட பங்களிப்புன்றது வந்து எலான் மாஸ்கோட பங்களிப்பு கொஞ்சம் அதிகம்தான். இப்படி ஜெயிச்சு ஒருத்தவனுக்கு நன்றி கூட வந்து செய்யாத அவர் என்ன பண்ணிட்டார், அவன்கிட்டே கூட வம்பு வளர்த்தாரு. அவன்கிட்ட வம்பு வளர்த்தானே அவர் என்ன பண்ணார், த அமெரிக்கன் பார்ட்டி அப்படின்னு என்ன பண்ணார், ஒரு தனி கட்சியை வந்து அமெரிக்காவில் ஆரம்பிச்சிட்டாரு. இதில் சர்ப்ரைசிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்கு எயிட்டி பர்சன்ட் பீப்புள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இன்னொரு இது பண்ணது வடை போச்சா, இந்த மாரி இருக்கிறதோட இப்போ என்ன பண்ணார் கனடிய பிரதமர், அதோட சும்மா இல்லை. அடுத்தது என்ன பண்ணார் அப்படின்னா, சைனாக்காரன்ட்ட பேசினார். ஜின்பிங் கிட்ட என்ன பண்ணார், இது பண்ணி அவங்களுக்குள்ள அந்த ட்ரேட் பண்ணுறாங்க இல்லைங்களா, சில விஷயங்களில் தளர்வுகளை கொடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்காரு சைனா பிரசிடென்ட் என்ன பண்ணியிருக்காரு, ஜின்பிங் என்ன பண்ணியிருக்காரு, சரி அப்படின்னுட்டு சரி அதை நம்ம கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இனிஷியலாக என்ன பண்ணி கடல்சார் உணவுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுலலாம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த டேக்ஸ் எல்லாம் வந்து ஜீரோ பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது வந்து அவருக்கு என்ன பண்ணுது, பயங்கர டென்ஷன் பண்ணுது. டென்ஷன் பண்ண ஆரம்பித்தோன்னே அவருக்கு ஒரு ஒன்றும் புரியல, உள்ளூர்லேயும் மதிப்பு கிடையாது, வெளியூர்லேயும் மதிப்பு கிடையாது. அதோடு இல்லை இன்னொரு பிரச்சனை இந்த ரஷ்யா உக்ரைன் மூலமாக வருது. என்ன வருது அப்படின்னா, இப்போ ரஷ்யாவில் வந்து என்ன பண்ணாங்க, உக்ரைன் வந்து உடன் கேஸ் மூலமாக என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒரு இது மூலம் ட்ரக்கு மூலமாக உள்ளார பூந்து ஆயிரம் கிலோமீட்டர் உள்ளார பெனட்ரேட் ஆகி சைபீரியாவில் அவங்களோட அந்த விமானத்தளத்தில் இருந்த விமானங்களை பக்கத்தில் போய் அந்த உடன் கேஸை ஓப்பன் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ட்ரோன் மூலமாக அட்டாக் பண்ணி கிட்டத்தட்ட நாற்பது விமானங்களை அவங்களோட போர் விமானங்களை அழிச்சிருக்கிறாங்க. இது வந்து ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய கோபத்தை உண்டு பண்ணியிருக்கு. அதனால் வந்து பதிலடி தாக்குதல் பயங்கரமாக பண்ணிகிட்ருக்குறாங்க அவங்க. வரலாறு கா வரலாறு காணாத பதிலடியை வந்து ரஷ்யா உக்ரைன் வந்து பார்த்துட்ருக்கு. அது மட்டும் இல்லை, இவங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, அவங்களோட நீர்மூழ்கி கப்பல் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய கப்பல் எல்லாம் மூழ்கி அடிச்சிட்டாங்க. செங்கடலில் இவங்க க இதெல்லாம் மாட்டிக்கிச்சு. இப்போ ரஷ்யாக்காரன் என்ன பண்ணுறான், யூடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போர் விமானம் ஒன் சிக்ஸ்டி போர் விமானங்கள் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து அளவுக்கு அதிகமாக ரெண்டு விமானங்கள் மூலமாக எவ்வளோ வந்து அதில் வந்து போர் தளவாடங்களை வந்து எடுத்துகிட்டு போக முடியுமோ எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறான் அவன், கே ஈஸ்டர்ன் சைடு போகிறான். கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோமீட்டர் தள்ளி போய் அதில் வந்து சரியான பாதைகளில் கூட கிடையாது அந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணிக்கிறான், வச்சுக்கிறான். இது வெளி உலக பார்வை பார்க்கறதுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா வந்து இவங்க வந்து ரஷ்யா உக்ரைன் இருந்து வந்து தாக்குதல்லேருந்து ச தப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அதை போய் சேஃப்கார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து வெளிப்பார்வைக்கு தெரியும். ஆனால் அங்கிருந்து வந்து அறுநூத்தம்பது கிலோமீட்டர் தான் என்னது அமெரிக்கா. இவன் வந்து அமெரிக்கா மேலே சரியான காண்டில் இருக்கிறான். அமெரிக்கனோட கண்ட்ரோலில் வந்து ஜெலன்ஸ்கி இல்லைன்றது நல்லா தெரியுது. அதேமாரி வந்து அமெரிக்கா வந்து இதேமாரி நிறைய விஷயங்களை வந்து ரஷ்யாவுக்கு அகைன்ஸ்டாக வந்து காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கிறதும் கூட என்ன பண்ணியிருக்கு, ரஷ்ய அதிபரை வந்து கோபத்துக்கு கடும் கோபத்துக்கு வந்து அவரை இது பண்ணியிருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அலாஸ்கா வரும், அதுக்கு மேலே என்ன இருக்குது, கனடா இருக்குது. இப்போ கனடா வந்து ஓகே நான் உங்கள் கூட சேர்ந்து வந்து உங்களோட நடவடிக்கைகளுக்கு வந்து பக்கபலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா ரெண்டுக்கு நடுவில் மாட்டின எலி மாரி அமெரிக்கா மாட்டிக்கும். ஸோ இது அவங்க என்ன நோக்கத்தோடு வந்து இந்த தளவாடங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் அறுநூத்தம்பது கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸில் வச்சுருக்காங்க அப்படின்றது தெரியல. இது ஒரு பெரிய என்னது தலைவலியாக வந்து அவருக்கு உருவாகிட்டு இருக்கு. அதோடு வந்து என்ன பண்ணுறாரு, இந்த காலிஸ்தான் தீவிரவாதி இருக்கான் இல்லைங்களா, அந்த காலிஸ்தான் தீவிரவாதி வந்து தீவிரவாதின்னுட்டு இன்டர்போல் மூலமாக அறிவித்த ஒருத்தவன், அவனுக்கு வந்து கனடா குடியுரிமை இருக்குது. அந்த குடியுரிமை இருக்கவனை என்ன பண்ணிட்டான், அவன் கனடாவிலேருந்து இப்போ இதாகி அமெரிக்கா அமெரிக்காவில் இப்போ இருக்கிறான். அவன் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாரு. ஆல்ரெடி வந்து இந்தியாவுக்கு வந்து என்ன கோபம் அப்படின்னா வந்து இந்த அதாவது கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம பிரதமர் என்ன போகிறாரு கனடாவுக்கு வந்து, இந்தியாவிலேருந்து ஒரு பிரதமர் வந்து கனடாவுக்கு போகிறாங்க. அது எதனால் அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த எண்பத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா வந்து கனடாவில் கனிஷ்கான்ற ஒரு விமானம், இந்திய விமானத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, காலிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து வானில் வந்து வச்சு வெடிக்கிறாங்க, வெடிகுண்டு வச்சு வெடிக்கிறாங்க. வெடித்து அதில் நிறைய அப்பாவி மக்கள்லாம் உயிரிழக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு காரணம் வந்து காலிஸ்தான் தீவிரவாதி. இதுக்கு பின்னாடி இருந்தது அமெரிக்கா தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அப்படின்றதெல்லாம் வந்து நீண்டுட்டு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்படி இருந்த ஒரு தீவிரவாதிக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்கா வந்து அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாரி விஷயத்தில் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ புதுசாக வந்த மார்க் என்ன பண்ணுறாரு, கனடியன் பிரதமர் அவர் என்ன பண்ணுறாரு, இந்தியாவுக்கு ஒத்துழைப்பு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி ஒத்துழைப்பு தர்ற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அவரோட கனடியன் குடியுரிமையை அவர் என்ன பண்ணுறாரு, கேன்சல் பண்ணுறாரு. அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு என்ன ஒரு இன்னொரு குடியுரிமை கிடைக்கும். கண் அமெரிக்காவில் இருக்கிறதுனால அமெரிக்க அரசு வந்து அவனுக்கு குடியுரிமை தரலாம். அப்படி அமெரிக்க அரசு குடியுரிமை தந்ததுன்னா நம்மளுக்குள்ளே வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில கைதிகளை பரிமாற்றம் செய்யக்கூடிய ஒரு ஒப்பந்தம் இருக்குது. கண்டிப்பாக அவன் வந்து மாட்டிடுவான். அந்த காலிஸ்தான் தீவிரவாதி வந்து இந்தியாவிட்ட அவங்க அமெரிக்கா வந்து ஒப்படைச்சு தான் ஆகணுன்ற ஒரு நிர்பந்தம் வந்துடும். ஸோ இப்படிலாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்மவர்கள் வந்து காய் நகர்த்திட்டு இருக்காங்க. எந்த பக்கம் போனாலும் அமெரிக்க அதிபருக்கு அடி பலமாக உழுது. இப்போ இந்தியா, நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்கள், இந்தியாவை வந்து எந்த நாடெல்லாம் வந்து எதிர்த்துதோ அந்த நாடுகள் எல்லாமே இப்போ எந்த நிலையில இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாத தான் ஆயிட்டு இருக்கு. அது என்னமோ வந்து ஒரு அவங்களுக்கு பிடிக்கிற இந்தியாவை தொட்டவன்லாம் கெட்டான் அப்படின்ற மாதிரி ஆகுது. பாகிஸ்தான்காரன் கேட்டான் மல்லாக்க படுத்து கிடக்குறான், ஒன்றுமே பண்ண முடியாது. துருக்கிக்காரன் கிடக்குறான், அவன் வரிக்கிக்கே வழி இல்லாத நிற்கிறான். இப்போ அஜர்பைஜான் பார்த்தீங்கன்னா ஆர்மி நாட்டை மாட்டிட்டு திங்கிறான். இப்போ சைனாக்காரன் வந்து என்ன பண்ணான், பெருசாக பில்டப் பண்ணிட்டு பண்ணிட்டு இருந்தான். எங்கள்கிட்ட அதிநவீன ஆயுதம் இருக்குது, அஞ்சாம் போர் முறை போர் விமானம் இருக்குது, ஆறாவது போர் விமானம் இருக்குது, எங்களோட மிசைல்ஸ் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட உலகத்தையே பத்து டைமு பத்து நிமிஷத்தில் சுற்றி வந்துடும் அப்படின்லாம் பில்டப்லாம் கொடுத்துட்டு இருந்தான். அவனோட அந்த இதெல்லாம் வந்து தொக்கா நம்மள்ட்ட மாட்டிக்கிச்சு. இப்போ பல்லிழிக்குது அவனோட டெக்னாலஜிலாம், என்ன பண்ணியிருக்கான் ஏது பண்ணியிருக்கான் அப்படின்றதெல்லாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அமெரிக்காக்காரன். இப்போ வந்து ட்ரம்ப் வந்து ஃபஸ்ட்டு வந்த பீரியடில் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அவருக்கு வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக இருந்தார். ஒருவேளை வந்து ரொம்ப இதுமாரி விஷயங்கள் நெருக்கமான விஷயங்கள் நடக்காதனால அவரோட உண்மை முகம் தெரியாத போச்சா என்னன்னு தெரில. இப்போ ரெண்டாவது பீரியடில் வந்து அவர் இந்தியாவுக்கு ஒண்டியும் வந்து இதாக இல்லை, உலக நாடுகளுக்கு எல்லாமே என்ன பண்ணுறாரு, அவ்வளோ தொந்தரவுகளை கொடுத்து ஒரு ஒரு காமெடி பீஸ் மாதிரி. ஒரு அமெரிக்க அதிபர் பதவின்றது வந்து எவ்வளோ பெரிய ஒரு ப்ரெஸ்டிஜியஸான பதவி, அது ஒரு கா ஒரு காமெடி மாரி ஆக்கிட்டு போயிட்டார் அவர், ஆக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ அவருக்கு உள்ளூர்லேயே எதிர்ப்பு, அளவுக்கு அதிகமான எதிர்ப்பு. இப்போ வந்து குடியேறிகள் வந்து இருக்காங்க இல்லைங்களா, அந்த குடியேறிகளை வந்து வெளியேற்ற அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், இராணுவத்தை அனுப்புகிறாரு. ரெண்டாயிரம் இராணுவ வீரர்கள் அனுப்புகிறாரு. அனுப்பக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, அந்த மாநிலம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாநிலமே வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது. உள்ளூர்லேயே அவருக்கு வந்து மிகப்பெரிய அவமானம் அசிங்கங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்தமாரி உலகத்தில் வந்து நிறைய நிகழ்வுகள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு அப்பப்போ. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இந்தியாவை வந்து எந்த நாடுகள்லாம் சேர்ந்துதோ அந்த நாடுகள்லாம் எல்லாமே வந்து காணாமல் போகுது, அட்ரஸ் இல்லாத போகுது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி ஜஸ்டின் ட்ரூடோ அப்படின்னு ஒரு கன்னட பிரதமர் இருந்தார். அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து அகெயின்ஸ்டாக நிறைய வேலைகள்லாம் செஞ்சார். காலிஸ்தான் தீவிரவாதிக்கு அவர் வந்து பதவியை விட்டு போயிட்டார். மலேசியாவில் ஒரு பிரதமர் இருந்தார். அந்த மல மலேசியா பிரதமரும் வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருந்தார். அவரும் அட்ரஸ் இல்லாத போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து இந்த மஹிந்தா ராஜபக்ஷ அப்படின்ட்டு ஸ்ரீலங்காவில் ஒரு ஆள் இருந்துக்கிட்டு சைனாக்காரன் கூட சேர்ந்துக்கிட்டு இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக வந்து பேசுறது போகிறது, அவன்கிட்ட ஃபண்டு வாங்குறது, நம்மள்ட்ட நல்லவன் மாதிரி நடிக்க இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தார். அவரே நாட்டை விட்டு திரட்டிட்டாங்க. இப்படி நம்ம நாடை வந்து சனாதானத்தில் வந்து இருக்கக்கூடிய நாடை வந்து எந்த நாடும் எந்த விதத்துலையும் நெருங்காத மாதிரி ஏதோ நம்மளோட மகான்களோட ஆசியோட ஒரு ஒரு வளையம் மாதிரி என்ன பண்ணிகிட்ருக்கு, ப்ரொடெக்ட் பண்ணிகிட்ருக்கு நம்ம நாட்டை. இது வந்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான விஷயந்தான். தொடர்ந்து வீடியோக்களை வந்து நிறையா இதேமாரி உலக நடப்புகளை வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த்.